ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதியை காஷ்மீரிலே பள்ளத்தாக்கு பகுதியிலே பன்னெடுங்காலமாக வாழ்ந்து கொண்டிருந்த மண்ணின் மைந்தர்கள் காஷ்மீர் பண்டிட்டுகள் அங்கே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே விரட்டி அடிக்கப்பட்டார்கள். ஸ்ரீநகர் பள்ளத்தாக்கு பகுதி முழுவதும் இஸ்லாமியமயமாக்கப்பட்டது. கலீவ், ரலீவ், சலீவ், இங்கே இந்துக்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்கள் சொத்துக்களை, குழந்தைகளை, உங்களுடைய பெண்களை இங்கே விட்டுவிட்டு ஓடுங்கள், இது இஸ்லாமிய பூமி என்று சொல்லி இன்றைக்கு இஸ்லாமிய மக்கள் அதை கைப்பற்றிக் கொண்டார்கள். அங்கே இருந்து விரட்டி அடிக்கப்பட்ட அந்த இந்து மக்கள் இந்த ஜம்மு பகுதியிலே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இடிக்கப்பட்ட கோவில்கள், அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதியை காஷ்மீர் மக்கள் விரட்டியடிக்கப்பட்ட தினமாக கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு பனூன் காஷ்மீர் அமைப்பின் சார்பிலே இங்கே ஜகதி ஜம்முவிலே இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே இன்றைக்கு இந்த காஷ்மீர் விடுதலை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இவர்களின் கோரிக்கை என்னவென்றால், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி எழுபதை ரத்து செய்து முழுமையாக இந்த காஷ்மீரை நம்முடைய நாட்டின் ஒரு பகுதியாக மாற்றி இருக்கிறார். காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியிலே நம்முடைய ராணுவத்தின் மீது, போலீசார் மீது கல்லெறிந்த அவர்களை எல்லாம் கட்டுப்படுத்தி இருக்கிறார். அங்கே நிறைய வளர்ச்சி திட்டங்கள், இங்கே மிகப்பெரிய பாலங்கள், தொழிற்சாலைகள், மின் வசதிகள், வேலை வாய்ப்புகள் இவை அனைத்தும் உருவாக்கப்படுகிறது. ஆனால் இத்தனை செய்தாலும் அவர்களுக்கு நன்றி இல்லை. அவர்கள் இந்த மண்ணை முஸ்லிம்களின் மண், இங்கே இந்துக்கள் வாழக்கூடாது என்று முடிவு செய்து விட்டார்கள். எனவே கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இத்தகைய அகதிகள் முகாம்களிலே வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காஷ்மீர் மண்ணின் மைந்தர்களுக்கு ஒரு ஹோம்லேண்ட், அவர்கள் தாய் நிலம் தேவை. இன்றைக்கு இந்த ஜம்மு பிரகடனம் அதைத்தான் இங்கே வலியுறுத்துகிறது. ஸ்ரீநகர் பள்ளத்தாக்கு பகுதியிலே ஒரு பகுதியை உருவாக்கி, இப்ப காஷ்மீர் மூணு பகுதியா இருக்கு, லடாக், ஸ்ரீநகர், ஜம்மு. இதிலே ஸ்ரீநகர் பள்ளத்தாக்கு பகுதியிலே இருந்து ஒரு பகுதியை பிரித்து இந்துக்கள் மட்டுமே வசிக்கக்கூடிய, காஷ்மீரிகள் மட்டுமே வசிக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை உருவாக்கி தர வேண்டும். அவர்களுக்கு தாய் நிலம் வேண்டும். அவர்களுடைய சொத்துக்கள், விவசாய நிலங்கள், தொழிற்சாலைகள் இவைகளெல்லாம் இன்றைக்கும் ஆக்கிரமிப்பிலே இருக்கிறது.
அதெல்லாம் அவர்களுக்கு திரும்ப கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு கோரிக்கை. இதை வலியுறுத்தி இன்றைக்கு வைணவர் பல பகுதியிலே இருந்து வரக்கூடிய சாதுக்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய யாகம், நேற்றைய தினமிருந்து கருத்தரங்கம், மாநாடு, இன்றைக்கு மிகப்பெரிய ஊர்வலம் நடக்கப் போகிறது. பாருங்கள், சொந்த நாட்டிலே இன்றைக்கு நம்முடைய மக்கள் இந்துக்கள் அகதிகளாக இருக்கிறார்கள், இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே காங்கிரஸ் கட்சி குரல் கொடுக்கவில்லை. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் முழுக்க முழுக்க முஸ்லிம் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறார்கள். எங்கேயோ பாலஸ்தீன்ல இருக்கிற முஸ்லிம் குரல் கொடுக்கிறான், சிரியாவுக்கு குரல் கொடுக்கிறான். ஆனா வங்க தேசத்திலும் காஷ்மீரிலும் இந்துக்கள் நாடிழந்து, பெண்களை இழந்து, குழந்தைகளை இழந்து, குடும்பத்தை இழந்து அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. கண்ணில்லையா சர்வதேச சமூகமே? உனக்கு மனதிலே இரக்கம் இல்லையா? இந்த பயங்கரவாதிகளிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், எங்கள் தாய் நிலத்தை மீட்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை இந்து மக்கள் கட்சி ஆதரிக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொள்வதிலே, இந்த மக்களை ஆதரிப்பதிலே, ஒரு ஹிந்து அமைப்பு என்பதிலே இந்து மக்கள் கட்சி பெருமை கொள்கிறது. ஜெய் பணும் காஷ்மீர்.